உலகத்தையே முடக்கிய இந்திய பெண்களின் வெற்றி. நம்ம கேர்ள்ஸ் டீம் ஃபைனல்ஸில் சைனீஸ் தைப்பேக்கு எதிராக விளையாடி ஃபைனல் ஸ்கோராக India thirty five, Chinese Taipei twenty eight, அதாவது இந்தியா செவன் பாயிண்ட்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் சீன தைப்பே அணியை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றது இந்தியா அணி. கபடி என்பது இந்தியாவில் தோன்றிய ஒரு பாரம்பரிய விளையாட்டு. அதற்கேற்ப இதுவரை பெண்கள் உலகக்கோப்பையை இரண்டு முறை சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே டூ தௌசண்ட் டுவெல்ல நடந்த முதல் மகளிர் கபடி உலகக்கோப்பையை நம்ம இந்திய அணி தாங்க தங்கப்பதக்கம் வென்றாங்க. இது ஜஸ்ட் ஒரு வெற்றி இல்லை, நம்ம பெண்களோட சக்தி என்னன்னு உலகத்துக்கே காட்டிய ஒரு மாஸ் மூமெண்ட் தாங்க இது. பன்னெண்டு வீராங்கனைகள், பன்னெண்டு வேறு கதைகள், ஆனால் ஒரே இலக்கு வெற்றி. டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸாக உமன்ஸ் கபடின்னா இந்தியா என்றே ஃபீல் பண்ண வச்ச டீம் தாங்க இவங்க. Consistency winners, zero fear, pure domination. ஆறு ஆசிய கபடி சாம்பியன்ஷிப் வென்று மாநிலம் மற்றும் தேசிய அளவில் பல போட்டியில் பங்கேற்று இந்திய ரயில்வே போன்ற நிறுவனங்களில் பணிபுரிந்ததோடு மட்டுமல்லாமல் வீராங்கனைகளான சஞ்சுதேவி மற்றும் கேப்டன் ரிதி நேகி இவர்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எடுத்து தனது டீமுக்கே வெற்றி உறுதிப்படுத்திட்டாங்க. சிறிய ஊர்கள், சாதாரண குடும்பங்கள், ஆனால் பெரிய கனவுகள். நேரம், தியாகம், முடிவில்லா பயிற்சி, இதையெல்லாம் சேர்த்து இன்று உலக மேடையை வென்றார்கள்.